இந்த காட்சியை பாருங்கள், மிகவும் முக்கியமான தகவல், கடைசி வரைக்கும் பாருங்கள்.
என்னது ராம் பென் கார்ப்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேர் சொன்னார். அதை வச்சு நான் அதை இன்ஸ்டால் பண்ணி அதை எடுத்தேன். ப்ளே ஸ்டோரில் போய் எடுத்தேன். 15,200 சில்லற ரூபா கொடுத்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு அதில் வந்ததே அப்படி தான், ரொம்ப ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு பின்ன ஒரு வழி இல்லை. ஒரு நாளைக்கு 1000 ரூபாட்ட இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட இப்போ 22,000, நாளைக்கு டியூ டேட்டு, இன்றைக்கி அவன் 22,224 என்னமோ ரூபா போட்டிருக்கான். அது எனக்கு நாளைக்கு டேட்டுன்னா இன்றைக்கி பே பண்ணணும். அவன் அப்படி இல்லைன்னா அவன் ரொம்ப என்னுடைய செல்லில் உள்ள எல்லா இதுவுமே அவன் எடுத்துட்டான். அது எப்படி சொல்கிறது, நம்மளை வந்து மிஸ்யூஸ், நம்ம மொபைலில் உள்ளதை எடுத்து மிஸ்யூஸ் பண்ணுவானா, கரெக்டாக நம்ம இன்றைக்கி பே பண்ணலைன்னா நம்மளை வந்து மிரட்டுறது மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவான் போல் தெரியுது. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யன்னு தெரில எனக்கு.
இவ சொல்கிறத கேட்டிங்களாங்க? கலி உலகங்க 2025, இப்போவும் இப்படிப்பட்ட மக்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுதே என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதாவது பணம் தேவைப்படுது ஒரு ஆளுக்கு, அவங்க குழந்தைய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, பணம் தேவைப்படுது, ஊரெல்லாம் பணம் கேட்குறாரு, யாரும் கொடுக்கல. ஒரு நண்பர் சொல்கிறாரு, இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுங்கள், ஃப்ரீயாக பணம் தருவாங்க, நீங்கள் அடைச்சிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்ளிகேஷனுடைய நேம் தாங்க ராம் பயன் கார்ட். ராம் பயன் காஃப்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முழு தகவலையும் அதில் கொடுத்துட்டு வெறும் 15,000 ரூபா கொடுப்பான் உங்களுக்கு. அந்த 15,000 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா வட்டிங்க. இவர் வாங்கி ஒரு வாரம் தான் ஆகுது, 7,000 ரூபா வட்டி போட்டானாம். அப்படி நீ பணத்தை கேட்டுட்டா ஃபோனில் உள்ள எல்லாத்தையும் ஹேக் பண்ணி வச்சுக்கிட்டான். உன்னைய வந்து அசிங்கப்படுத்திடுவேன், உன்னைய கேவலப்படுத்திடுவேன், உன்னைய ஆடை இல்லாமல் அனுப்பி விட்டுருவேன், உன் குடும்பத்தை ஃபுல்லாக கேவலப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிரட்டுறாங்க. இது தேவையா? அது இந்த காலத்தில் இப்படிப்பட்ட உலகத்தில் எவ்வளவோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, அறிவு வளர்ந்துருச்சு, இன்னமும் இப்படி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கஷ்டத்துக்காக தான் ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஆனால் அது எங்கே போய் மாட்டுறீங்க? எவன் ஒருவன் நானாக வந்து பணம் தாரேன்னு சொல்கிறானோ அவன் உங்களுக்கு பின்னாடி ஆப்பு வைக்க போகிறான்னு அர்த்தம். அதனால் தயவு செய்து மக்களை இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஈடுபடாதீங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷனில் பணம் தாரேன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா கடைசியில் ஒன்று உங்கள் உயிர் போகும், இல்லைன்னா உங்கள் மானம் போகும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் போகும், வேறு ஒன்றுமே போகாது. உயிர் போகும், இல்லைன்னா மானம் போகும். மானம் போயிடுச்சுன்னா உங்க உயிரே போயிடும்.
இது தேவையா? அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி அப்ளிகேஷனில் யாரும் போய் பணத்தை வாங்காதீங்க, ஏன் லோனே வாங்காதீங்க. கடைசியில் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு மண்ணாக போயிடுவீங்க. இவர் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறாருங்க, உண்மையிலேயே பாவமாக இருக்குது. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நான் உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், பணம் போனாலும் பரவாயில்ல, மானம் போச்சுன்னா. அதுவும் ஃபோனில் உள்ள எல்லா ஃபோட்டோஸையும் அவன் எடுத்துருவான். அதில் உங்கள் புள்ள, பொண்டாட்டி, அம்மா, தாய், தக்க எல்லா ஃபோட்டோவும் எடுத்துட்டு எல்லாத்தையும் ஆடை இல்லாமல் பரப்பி விட்டுருவான். இது தேவையா? அதனால் மக்களை சிந்திச்சு நடங்க. இந்த மாதிரி தேவையில்லாத அப்ளிகேஷனில் இது உண்மையாக நடந்ததுங்க, உண்மையாக நடந்தது. பணம் கஷ்டத்துக்காக செஞ்சுருக்காரு, நல்ல அறிவாளி தான், ஆனால் அப்படி இருந்து செய்கிறாங்க. அதனால் மக்களை, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த ஒரு பதிவு. திருந்தினீங்கன்னா உங்களுக்கு நல்லது. சொல்கிறது நம்ம கடமை, செய்கிறது செய்யாதது உங்கள் இஷ்டம். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதற்கு சகுபர் வாய்ஸை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
அந்த தெய்வம் தந்தது.